வணக்கம் ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான புதிய அடுக்குமாடி குடியிருப்புகள் ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற அரசின் உணர்வை முன்னெடுத்து செல்வதாக பிரதமர் திரு நரேந்திரமோடி கூறியுள்ளார். வனவிலங்கு வசிப்பிடங்கள் மேம்பாடு மேலாண்மைக்காக மத்திய அரசு அனைத்து மாநிலங்களுக்கும் நிதியுதவி அளிப்பதாக மத்திய அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் மக்களவையில் தெரிவித்துள்ளார். திருப்பூரில் ஆயிரத்து நானூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அரசின் வளர்ச்சி திட்ட பணிகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று துவக்கி வைத்தார். தமிழ்நாட்டில் போதைப் பொருட்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் முனைப்புடன் மேற்கொள்ளப்படுவதாக மாநில இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் திரு எஸ் ரகுபதி கூறியுள்ளார். பல்கேரியாவில் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் முதல் சுற்றில் இந்தியாவின் ஆரியன் ஷா பல்கேரியாவின் அலெக்சாண்டர் டான்ஸ்கியை இன்று எதிர்கொள்கிறார். இனி விரிவான செய்திகள். இருபத்தி ஒன்றாவது நூற்றாண்டில் இந்தியா வளர்ச்சியை முன்னிலைப்படுத்தும் பொறுப்புடன் செயலாற்றி வருவதாக பிரதமர் திரு நரேந்திரமோடி தெரிவித்தார். புதுதில்லியில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக நவீன வசதிகளுடன் கூடிய நூற்றி எண்பத்து நான்கு வீடுகளுடன் கட்டமைக்கப்பட்டுள்ள அடுக்குமாடி குடியிருப்புகளை இன்று திறந்து வைத்து பேசிய பிரதமர், கடந்த பத்து ஆண்டுகளில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக முன்னூற்றி ஐம்பது இல்லங்கள் கட்டப்பட்டதாக குறிப்பிட்டார். கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வரை உறுப்பினர்களுக்காக புதிய இல்லம் எதுவும் கட்டப்படவில்லை என்றும் அவர் கூறினார். ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற அரசின் உணர்வை பிரதிபலிக்கும் வகையில் பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒரே இடத்தில் வசிக்க வகை செய்யப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்தார். கிருஷ்ணா, கோதாவரி, கோசி, ஹூக்ளி ஆறுகளின் பெயருடன் வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த குடியிருப்புகள் ஒற்றுமையை பறைசாற்றுவதாக அவர் எடுத்துரைத்தார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் இணைந்து ஒரே குழுவாக செயலாற்றி தேசத்திற்கு முன்மாதிரியாக இருப்பார்கள் என்று பிரதமர் நம்பிக்கை தெரிவித்தார். நூற்றி எண்பதுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் ஒரே இடத்தில் வசிப்பதால் பொருளாதார ரீதியில் அரசுக்கு மிகவும் பயனளிக்கும் என்று கூறிய பிரதமர், ஒரே இடத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் குடியிருப்புகள் இல்லாத காரணத்தால் அரசுக்கு கூடுதல் செலவு ஏற்பட்டதாகவும் சுட்டிக்காட்டினார். முன்னதாக ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் வகையில் அங்கு மரக்கன்றையும் பிரதமர் நட்டு வைத்தார். பீகார் வாக்காளர் பட்டியல் விவகாரம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளில் எதிர்க்கட்சிகளின் அமளி காரணமாக நாடாளுமன்ற இரு அவைகளும் பிற்பகல் இரண்டு மணி வரை இன்று ஒத்திவைக்கப்பட்டன. இதனிடையே மக்களவையில் கூச்சல் குழப்பங்களுக்கு இடையே ஒருங்கிணைந்த வன உயிரின வசிப்பிட மேம்பாடு திட்டம் குறித்த கேள்விக்கு மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் பதிலளித்தார். வனவிலங்கு வசிப்பிடங்கள் மேம்பாடு மற்றும் மேலாண்மைக்காக மத்திய அரசு அனைத்து மாநிலங்களுக்கும் உரிய நிதி உதவி அளிப்பதாக மத்திய அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் தெரிவித்தார். மக்களவையில் கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர், அருகி வரும் விலங்கின பட்டியலில் உள்ள இருபத்தி நான்கு விலங்கினங்களை அரசு பாதுகாத்து பராமரித்து வருவதாக கூறினார்.
மனித விலங்கின மோதல்களை குறைக்க யானை பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் நிலையான செயலாக்க முறைகள் வகுக்கப்பட்டுள்ளதாக கூறிய அவர், மாநிலங்கள் இதனை செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இதனிடையே எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பீகார் வாக்காளர் திருத்த முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடாளுமன்ற வளாகத்திலிருந்து தேர்தல் ஆணைய அலுவலகம் வரை ஆர்ப்பாட்ட பேரணியில் இன்று ஈடுபட்டனர். இந்த வாக்காளர் பட்டியலை திரும்ப பெற வேண்டும் என்றும் உறுப்பினர்கள் கோரிக்கை விடுத்தனர். புதுடெல்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய அமைச்சரும் பிஜேபி மூத்த தலைவருமான திரு தர்மேந்திர பிரதான், நாட்டின் தேர்தல் நடைமுறைகளுக்கு எதிராக காங்கிரஸ் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை தெரிவிப்பதாக கூறினார். வாக்காளர் பட்டியலை திருத்துவது ஒரு வழக்கமான நடைமுறையே என்றும் அவர் எடுத்துரைத்தார். தேர்தலில் தொடர் தோல்வி காரணமாக காங்கிரஸ் கட்சியின் அரசியல் வெற்றிடமாகி உள்ளதாக அவர் குறை கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. நேயர்களே, நாட்டின் சுதந்திர தினத்தையொட்டி இல்லந்தோறும் தேசிய கொடி ஏற்றும் இயக்கம் தற்போது நடைபெற்று வருகிறது. வரும் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறும் இந்த இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி எடுத்துக்கொண்ட செல்பி புகைப்படத்தை ஹர்கர் திரங்கா டாட் காம் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வோம். மூவர்ண தேசிய கொடியை ஏற்றுவோம், நம் தேசத்தின் பெருமையை போற்றுவோம். பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்டத்தில் வாய்க்கால் தூர்வாரும் பணிகளுக்காக பத்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். திருப்பூரில் ஆயிரத்து நானூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அரசின் வளர்ச்சி திட்ட பணிகளை இன்று துவக்கி வைத்து பேசிய அவர், ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஏழு புதிய தடுப்பணைகள் அமைக்கப்படும் உள்ளிட்ட அறிவிப்புகளை வெளியிட்டார். தொடர்ந்து கோவையில் பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்டத்திற்கு காரணமான தலைவர்களின் திருவுருவ சிலைகளையும் நினைவரங்கையும் முதலமைச்சர் திறந்து வைத்தார். தமிழ்நாட்டில் நடப்பு கல்வியாண்டிற்கான முதுகலை கல்வியியல் மாணாக்கர் சேர்க்கைக்கான இணையதள விண்ணப்ப பதிவு இன்று தொடங்குகிறது. சென்னையில் இன்று இதனை தெரிவித்த மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவிச்செழியன், வரும் இருபதாம் தேதி வரை ஆறு அரசு கல்லூரிகளில் முன்னூறு இடங்களுக்கு சேர்க்கை இதன் மூலம் நடைபெறும் என்று கூறினார். தமிழ்நாட்டில் பட்டியலின பழங்குடியின மக்களின் நலனுக்காக அரசு பல்வேறு திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி வருவதாக இத்துறைக்கான அமைச்சர் டாக்டர் மதிவேந்தன் தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டத்தில் ஆதி திராவிடர் நலத்துறையால் செயல்படுத்தப்படும் திட்டப்பணிகளின் முன்னேற்றம் குறித்து கள ஆய்வு மேற்கொண்ட அமைச்சர், பொதுமக்கள் முகாம்கள் மூலம் பெறப்படும் மனுக்கள் மீது முன்னுரிமை அடிப்படையில் நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக கூறினார்.
பழங்குடியினர் மக்களுக்காகவே தொல்குடி என்ற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய் அதற்காக ஒதுக்கீடு செஞ்சு அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், சாலை, தண்ணி, தெருவிளக்கு, சாக்கடை, அது எல்லாத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு பல்வேறு திட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
போதைப் பொருள் இல்லா தமிழ்நாட்டை உருவாக்க துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் பெருந்திரள் உறுதிமொழி சென்னையில் இன்று ஏற்கப்பட்டது. காணொலி வாயிலாக தொடர்ந்து மதுரை, சிவகங்கை, அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஆட்சித்தலைவர்கள் தலைமையில் உறுதிமொழி ஏற்கப்பட்டது.
தமிழ்நாட்டில் போதைப் பொருட்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் முனைப்புடன் மேற்கொள்ளப்படுவதாக மாநில இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் திரு எஸ் ரகுபதி கூறியுள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களிடம் இன்று பேசிய அவர், உயர்நீதிமன்ற அனுமதி பெற்று மாநிலத்தில் தங்குதடையின்றி மணல் கிடைக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றார். மீனவர் நலனை காப்பதில் தமிழக அரசு அக்கறையுடன் செயல்படுவதாக மாநில மீன்வளம் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் திரு அனிதா ராதாகிருஷ்ணன் கூறியுள்ளார். தூத்துக்குடியில் இன்று நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், மீனவர்களுக்கு நாட்டு படகுகளை இயக்க மானிய விலையில் மண்ணெண்ணெய் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்படுவதை சுட்டிக்காட்டினார். திருச்சியில் வேளாண் துறை சார்பிலான மாவட்ட சிறுதானிய திருவிழாவை மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இன்று தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு வி சரவணன், மாவட்டத்தில் நெல் சாகுபடிக்கு அடுத்தபடியாக சோளம், கம்பு ஆகியவை அறுபத்து நான்காயிரத்து இருநூற்று மெட்ரிக் டன் அளவிற்கு உற்பத்தி செய்யப்படுவதாக குறிப்பிட்டார்.
திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் சோளம் மட்டுமே இருபத்தி ஆறாயிரம் ஹெக்டேரில் சாகுபடி செய்யப்பட்டு அறுபத்தி நாலாயிரத்தி இருநூறு மெட்ரிக் டன் உற்பத்தி செய்யப்படுகிறது. மணப்பாறை, மருங்காபுரி, வையம்பட்டி, மணச்சநல்லூர், முசிறி, தாத்தையங்கார்பேட்டை, தொட்டியம், துறையூர் மற்றும் உப்பிலியபுரம் வட்டாரங்களில் மட்டுமே சிறு தானியங்கள் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது.
சிவகங்கை மாவட்டத்தில் அரசின் திட்டப்பணிகளை சட்டப்பேரவை உறுதிமொழி குழுவினர் இன்று ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். மாவட்டத்தில் பல்வேறு துறைகளின் கீழ் மேற்கொள்ளப்படும் பணிகளை இக்குழுவினர் பார்வையிட்டு வருவதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை அரசு உறுதிமொழி குழு காரைக்குடியில் உள்ள புதிய சட்டக்கல்லூரி, சங்கரபதி கோட்டை மறுசீரமைத்து புனரமைத்தல், சிராவயலில் உள்ள காவிரி கூட்டுக்குடிநீர் திட்டத்தில் சிவகங்கை மாவட்டத்தில் அனைத்து கிராமங்களையும் இணைக்கும் வண்ணம் செயல்பாடுகள் குறித்தும், அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கூடுதலாக சிடி ஸ்கேன் வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். சிவகங்கையிலிருந்து ஆ. முருகன்.
கொல்லிமலை பகுதியில் கரடி நடமாட்டம் காணப்படுவதால் நாமக்கல் திருச்சி எல்லை பகுதியில் அமைந்துள்ள புளியஞ்சோலை பகுதிக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல இரண்டாவது நாளாக இன்றும் தடை நீடிப்பதாக எமது நாமக்கல் செய்தியாளர் கூறுகிறார்.
கொல்லிமலையில் இரு மாவட்ட எல்லைகளுக்கு இடையே உள்ள புளியஞ்சோலை காப்புக்காடு ஐயாறு ஓடைப்பகுதியில் கரடி நடமாட்டம் கண்டறியப்பட்டதை தொடர்ந்து புளியஞ்சோலை சுற்றுலா தளம் இன்று இரண்டாவது நாளாக மூடப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் யாரும் புளியஞ்சோலை சுற்றுலா தளத்திற்கு வருகை தர வேண்டாம் என மாவட்ட வனத்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. மேலும் கொல்லிமலையில் பெய்த மழையின் காரணமாக ஐயாறு ஓடையில் அதிக நீர்வரத்து காணப்படுவதாலும் சுற்றுலா பயணிகள் அங்கு செல்ல வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ் கண்ணன்.
தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் இரண்டாம் கட்ட தேசிய குடற்புழு நீக்க முகாம் இன்று நடைபெற்று வருகிறது. இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட ராமேஸ்வரம் மீனவர்களை விடுவிக்க கோரி மீனவர்கள் இன்று முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நாளை மறுநாள் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. விழுப்புரம், கடலூர், தஞ்சை, புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
பல்கேரியாவில் நடைபெறும் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் முதல் சுற்றில் இந்தியாவின் ஆர்யன் ஷா பல்கேரியாவின் அலெக்சாண்டர் டான்ஸ்கியை இன்று எதிர்கொள்கிறார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான புதிய அடுக்குமாடி குடியிருப்புகள் ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற அரசின் உணர்வை முன்னெடுத்து செல்வதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். வனவிலங்கு வசிப்பிடங்கள் மேம்பாடு மேலாண்மைக்காக மத்திய அரசு அனைத்து மாநிலங்களுக்கும் நிதியுதவி அளிப்பதாக மத்திய அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் மக்களவையில் தெரிவித்துள்ளார். திருப்பூரில் ஆயிரத்து நானூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அரசின் வளர்ச்சி திட்ட பணிகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று துவக்கி வைத்தார். தமிழ்நாட்டில் போதைப் பொருட்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் முனைப்புடன் மேற்கொள்ளப்படுவதாக மாநில இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் திரு எஸ் ரகுபதி கூறியுள்ளார். பல்கேரியாவில் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் முதல் சுற்றில் இந்தியாவின் ஆர்யன் ஷா பல்கேரியாவின் அலெக்சாண்டர் டான்ஸ்கியை இன்று எதிர்கொள்கிறார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.